என்ன அப்படி என்ன அழிச்சிருவீங்க? வரலாற்றில் எவ்வளோ எதிரிகள்லாம் பார்த்தாச்சு. நீங்கள் மசூதி அடிச்சா நாங்கள் சோறு இல்லாமல் இருந்துருவோமா? நீங்கள் குஜராத்தோட தான் கலவரம் பண்ணீங்க, முஸ்லீம் வாழல குஜராத்தில், வாழல யூபியில், எங்கே ஓட்டானா என்ன? பீகாரில் கூட தான் கலவரம் பண்ணீங்க ராம்நவமியில். அப்போ நம்ம முஸ்லீம் ஓட்டானா என்ன? ராஜ்யில கூட தான் நூபுர் சர்மா வச்சு பேச வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி அதில் ரெண்டு இளைஞர்களை ஜார்க்கண்டில் சுட்டு கொண்டீங்க. ஏன் முஸ்லீம்கள் வாழலை? எதனால்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பாபர் மசூதி மூடப்பட்ட போதும் மோடி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மூடப்பட்ட பள்ளிவாசலுக்குள் ராமர் சிலை பூஜைக்காக திறந்து விடப்பட்ட போதும் மோடி சீனில் இல்லை. தொண்ணூற்றி ரெண்டில் ரத யாத்திரை நடத்தி மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்தி அந்த மசூதியை இடித்த போதும் மோடி வந்து சீனில் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தில் தீர்ப்பு வந்து ஐ அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு வந்து இடித்தவனுக்கு இரு பங்கு இடிபட்டவனுக்கு ஒரு பங்குன்னு சொல்லும் போதும் மோடி சீனில் இல்லை. நான் அந்த ராமர் கோயிலை கொண்டு வந்தேன் அப்படின்னு எந்த வகையில் வந்து மோடி அதை சொல்ல வராரு? மக்கள் உங்களே இப்படி ஏமாத்துறாரு, இது ஏன் உங்களுக்கு விளங்கலை? எங்களுக்கு வந்து ராமர் கோயில் கொண்டு வந்தார் மோடி, பரவாயில்லப்பா ஏற்றுக்குங்கப்பா, ஓட்டு போடுங்க. நாடு ஒரு நாள் நக்கிக்கிட்டு போவோம், நாடு சத்தியமாக நக்கிட்டு போவோம். நான் சொல்லலை, சி ஓட்டுடைய கருத்து கணிப்பு சொல்லுது.
பொதுவாக ஒரு சமுதாயத்தை அழிக்கணும் அப்படின்னா அதனுடைய அவங்களுடைய அடையாளங்களை அழிக்கணுன்ட்டு இப்போ R S S உடைய சித்தாந்த அடிப்படையில் பாபர் மசூதியை தொடர்ந்து இங்கே மதுரா, அப்புறம் கியான்வாபி பள்ளிவாசல், இன்னும் தர்காக்கள் எல்லாமே இந்துக்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்எஸ் RSS உடைய பரப்புரை போயிட்டுருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த தேர்தல் கால சூழலில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அல்லது இஸ்லாமிய இயக்கங்களுடைய பங்கு, அவங்க எந்த அளவுக்கு இதையெல்லாம் எதிர்த்து வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்காக காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டம் தான் வந்து பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட். அதில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு முன்னால் ஒரு ஒரு பொருள் என்னவா இருந்துச்சோ, ஆர்எஸ்எஸ்னுடைய சதியை உணர்ந்து கொண்டு இந்த கோயில் ஒவ்வொரு முஸ்லீம் வழிபாட்டு தலத்துக்கு கீழும் வந்து ஒரு இந்து இந்து வழிபாட்டு தலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதில் கலவரம் வரும். எல்லா வழிபா எல்லா பிற மத வழிபாட்டு தலங்களும் இடிங்கடா, நாங்கள் கோயில் கட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது இந்துக்களுக்கே அது வந்து நியாயமாகப்படாது. அந்த அந்த க அந்த கோரிக்கை வந்து நியாயமாகப்படாது. இன்றைக்கி வந்து பகுத்தறிவு மண்ணாக இருக்கக்கூடிய பெரியார் மண்ணிலே, தமிழ்நாட்டு மண்ணிலே, இந்த திராவிட மண்ணிலே எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே கூட ஒரு நூற்றுக்கு ஒரு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் வந்து ராமர் கோயிலை வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசியதையும், அதற்கு பின்னால் அவர்களுடைய புத்தி, அதாவது அவருடைய கல்வி அறிவின்மை, அவருடைய படிப்பறிவின்மை வெளிப்பட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னா, இல்லை இல்லை கோயிலை கொண்டாடுறோம், அப்போ அதுதான் அதுக்கு தான் வந்து udayanithi stalin அவர்கள் வந்து ரொம்ப அருமையான அறிக்கை கொடுத்தாங்க. கோயிலை கொண்டாடுவதில் தவறில்லை, நாமளே வந்து அதை வரவேற்கிறோம், தப்பு கிடையாது. ஆனால் அது ஒரு மசூதியை இடித்து கட்டப்பட்டதாக இருக்கும்போது தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இதை வந்து காங்கிரஸ் எப்படி பார்க்க போகுது என்பதை விட நான் தெளிவாக சொல்லுவேன், இதை வந்து இன்னும் பிற இஸ்லாமிய இயக்கங்கள் எப்படி பார்க்க போகுது அப்படின்னு சொல்வதை விட ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கே வந்து ஒரு படிப்பினை தேவைப்படுகிறது. எந்த மத வழிபாட்டு தலத்தையும் இடித்துவிட்டு இன்னொரு மத வழி மத வழிபாட்டு தலத்தை கேட் கேட்கும் கடவுளை நாம் வணங்கவில்லை என்பது எல்லாருக்குமே பொருந்தும். நான் அடிக்கடி சொல்வது உண்டு. இதனால் வந்து நீங்கள் சட்டத்தையோ மக்களையோ திருத்துவதை விட, சட்டத்தையோ அல்லது வந்து ஆட்சியோ திருத்துவதை விட மக்களுடைய உள்ளத்திலே இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எப்படி அப்படின்னு சொன்னால், ராமரே நீங்கள் கட்டியிருக்கும் ராமர் ராமர் கோயிலை ஏற்க மாட்டார் என்று ஒரு மத நம்பிக்கை உள்ளவனாக உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா உங்கள் நம்பிக்கையின்படி ராமர் ஒரு கடவுள். ஒரு கடவுள் என்னுடைய மத வழிபாட்டு தலத்தை இடித்து விட்டே ஒரு மசூதி கட்டியதாக இருக்கட்டும், அது கட்டினவன் எவனோ ராமனா, நான் ராமருடைய பொசிஷன்ல நின்னே சொல்றேன். ராமரே என்ன சொல்லுவார்? என்னுடைய கோயில் அதை இடிச்சு கட்டினவன் நீங்க சொல்ற மாதிரி அது உண்மை எனும் பட்சத்துல, ராமர் இருப்பது உண்மை எனும் பட்சத்தில், ராமர் அங்குதான் பிறந்தார் என்பது உண்மை எனும் பட்சத்தில், ராமர் கோயில் இடித்துத்தான் மசூதி கட்டப்பட்டது எனும் பட்சத்தில் நான் இந்த வாதத்தை வைக்கிறேன். என்ன சொல்லுவாரு? என் கோயில் இடிச்சு கட்டினது ஐநூறுகளில், சரியா? சரியா ஆயிரத்தி ஐநூறுகளில். அப்போ இடிச்சு கட்டினவனுக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல ஐநூறு வருஷம் கழிச்சு வந்தவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கு ஏன்டா பாவம் அப்பாவி அவனில் கொன்னீங்க, அப்போ இடிச்சு ஏன்டா எனக்கு கோயிலை கொண்டு வந்தீங்க என்று கண்டிப்பாக ராமர் கேட்பார். ஏன்னா கடவுள் நியாயமானவர். அவர் எப்படிப்பட்ட நியாயமானவர் என்றால் எவனோ செய்த குற்றத்துக்கு இன்னொருத்தனை பிடிக்க மாட்டார்ல. அது அதாவது பாபர் மசூதி இடிக்கப்படும் போது, ஆமா நம்ம கட்டி நம்ம ஆஹா நம்ம கஷ்டப்பட்டு இடிச்சு ராமர் கோயில் இடிச்சு கட்டின மசூதி இடிச்சிட்டாங்களே அப்படியே நினைச்சான் எல்லாருமே. எல்லா முஸ்லீம்களுக்கும் எல்லா ஜ பொதுவாதிகளுக்கும் என்ன எண்ணம்? யாரும் அந்த எண்ணத்துல அதை வந்து பயப்படலை, வேதனைப்படலை. ஒரு மசூதி இடிக்கிறாங்களே அப்படிதான். நான் இது எல்லாமே வந்து அவங்க வாதம் உண்மை என்னும் பட்சத்திலேயே பேசிட்டு இருக்கிறேன். ஸோ எவனோ செஞ்ச தப்புக்கு இன்னொருத்தர் அனுபவிக்க முடியாதுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாத அளவுக்கு தான் நீங்கள் வரலாற்றை திரிக்கிறீங்க. அப்படின்னும் போது இந்த செய்தி தான் பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் இருக்கிறது. ராமரே உங்கள் மத வழிபாட்டு தலத்தை ஏற்க மாட்டார். ஏன்னா ராமர் கடவுள் எனும்போது அந்த கடவுள் இன்னொரு மத வழிபாட்டு தலத்தை இடித்து விட்டு கட்டப்படக்கூடிய கோயிலை ஏற்க மாட்டார். இன்னொரு மத வழிபாட்டு தலத்தை உண்மையில் இடித்தார்கள் என்பது உண்மை எனும் பட்சத்தில் இடித்தவர்களுக்கும் இவர்களுக்கும் என்னடா சம்பந்தம் என்பதை ராமரை கடவுள் எனும் பட்சத்தில் அவரே கேட்கப் போகிறார். அப்படின்னும் போது மதத்தின் பெயரால் உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்பதை உணர வைக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. நாளைக்கு இதே இடத்தில் ஒரு மசூதியை கட்டி ஒருவன் முஸ்லீம்களுடைய கையோங்கி இதை செய்தாலும் இதே நிலைப்பாட்டோடு நான் எதிர்ப்பேன் என்கின்ற செயல்பாடையும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஹக்கியா சோஃபியாவை பத்தி என்னடா சொல்றேன்னு சில முட்டாள்கள் என்னை கேட்பது உண்டு. ஹக்கியா சோஃபியாவுக்கும் எப்போதும் என்னுடைய நிலைப்பாடு ஒண்ணுதான். அன்னைக்கு என்னமோ இருந்துச்சு, இன்னைக்கு அது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையில அது வந்து புகுந்துருச்சு. அதை வந்து துல்லியல் ஆய்வு பண்ணி இது என்ன செய்யணும், எர்துகானே செய்தாலும் அது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு கிடையாது. பிற மத வழிபாட்டு தலங்களை மதித்தால் மட்டுமே, பிற மத வழிபாட்டு உரிமைகளை வந்து மரியாதை செய்தால் மட்டுமே இந்தியா போன்ற ஜனநாயக நாடு தழைக்கும், ஓங்கும், செழிக்கும். ஏன்னா சற்றேறக்குறைய கணிசமான முறையில் இருபது கோடி முஸ்லீம்கள் என்பது உலகத்திலேயே இந்தியா இரண்டாவது முஸ்லீம்களை அக்காமடேட் செய்திருக்கக்கூடிய நாடு. இந்தோனேஷியாவுக்கு பிறகு இந்தியா தான் உலகிலேயே முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு. இதில் நீங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து தூக்கி போட்டுருவோம், அவ்வளோ ஈஸியாக வந்து பள்ளிவாசலை டார்கெட் பண்ணுறதால நடந்துரும் என்று சொல்வதெல்லாம் இது வந்து புலிவாலை பிடிச்ச கதையாக தான் இருக்கும். இதனால் தீர்வு ஒருபோதும் ஏற்படாது. புலிவால் நான் சொல்கிறதுனால சொல்கிறதுனால இவர் ஏதோ மிரட்டல் கொடுக்குறாருன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நான் சொல்கிறது வந்து நாட்டினுடைய in terms of development, in terms of employment, in terms of inflation, இதையெல்லாம் நீங்கள் கவனிக்க முடியாது. இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளவுக்கு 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 எவ்வளோ மக்களுக்கு வந்து வெறுப்பை ஊட்டினால் அது எவ்வளவுக்கு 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 எவ்வளோ தேசத்தினுடைய வீழ்ச்சிக்கு அது வித்து வித்திடும் அப்படிங்கிறதுக்கு none other than Sri Lanka is a great example. பௌத்த பேரினவாதத்தை விதைத்ததனுடைய விளைவு நாடு நாசமாக போய் பிரெட்டுடைய எக்ஸ்பைரி டேட் வந்து ஒரு நாள் தான். பிரெட்டுடைய எக்ஸ்பைரி டேட் ஒரு நாள் தான். அந்த பிரெட்டுக்கு ஒருத்தன் சண்டை போடுற நிலைமை கண்கூடா பார்த்தோம் இலங்கையில். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரெட்டுடைய கவர் இல்லாமல் பிரெட்டை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இன்னைக்கு இந்தியாவில் வந்து பிரெட்டுடைய கவரோட தான் பிரெட்டை சாப்பிட முடியும். ஏன்னா அதை நேற்று பேக் பண்ணதா இல்லை நாளைக்கு பேக் பண்ணதான் தெரியணும். ஒரு நாள் தான் அந்த பிரெட்டே கவர் எக்ஸ்பைரி டேட்லாம் இல்லை, கிடைச்சா போதும்னு சாப்பிட்டான் அவன். ரெண்டு கோடி பேர் பௌத்த பேரினவாதம் என்கின்ற மிகப்பெரிய இன விரோ இன இன வெறி மத வெறி அவர்களை சிந்திக்க விடாமல் தடுத்து அங்கேயும் இதே தானே சற்று இதே தான் ஹிஜாபு, பள்ளிவாசல் தடை, அங்கே போகக்கூடாது, ரோட்டில் தொழக்கூடாது, இதே பிரச்சனை பண்ணாங்க. விளைவு என்ன கொடுத்தார்கள்? தேசம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. கோத்தபய ராஜபக்சே உட்பட எல்லாருமே அடித்து துரத்தப்பட்டார்கள். ஃப்ளைட் ஹெலிகாப்டர்ல ஏறி ஓடினானுங்க எல்லாருமே. இங்கே வந்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது கோடி உள்ளபடியே நிறைய வளங்கள் உள்ள நாடு இது. இது அவ்வளோ சீக்கிரம் வந்து காலியாகாது. ஆனால் இலங்கை போல நூற்றி நாற்பது மடங்கு நமக்கு வந்து, சாரி இலங்கை போல எழுபது மடங்கு பாதிப்பு ஏற்பட்டால் தான் நம்ம வந்து இறங்குவோம் உள்ள. இலங்கைக்கு நேற்றே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு எழுபது நாள் கழிச்சு தான் தெரியும். ஏன்னா அவன் ரெண்டு கோடி, நம்ம நூற்றி நாற்பது கோடி. அப்புறம் நேற்று தெரிஞ்சது இலங்கைக்குன்னா நூற்றி நாற்பது நாள் எக்ஸ்ட்ரா நமக்கு இருக்குது. அதில் ஒரு நாற்பது நாள் இவங்க கடந்து வந்துட்டு ஒன்றும் நடக்கல, ஒன்றும் நடக்கல, ஒன்றும் நடக்கல, எனக்கு ஒன்றும் பாதிப்பே இல்லை, எனக்கு ஒன்றும் பாதிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் கதை இது. உங்களுக்கு உள் பாதிப்பு எப்படி? இதுக்கு உதாரணம் சொல்லலாம். ஒருத்தர் சொன்னானா, நான் வந்து என்னை என்னை வந்து சூழ்நிலைகள் வந்து மாற்றாது அப்படின்னா, என்விரான்மெண்ட் இருக்குல்ல, என்வாயன்மெண்ட் வந்து என்னை சேஞ்ச் பண்ணாது அப்படின்னா. அப்போ ஒரு பெரியவர் சொன்னாராம், அப்படியா நீ ஒரு மாட்டுத் தொழுவத்தில் ஒரு ஒரு வாரம் ஏறி அப்படின்னாராம். அவன் இருந்துட்டு வந்து சொன்னானா, அந்த மாட்டுத் தொழுவத்தில் இருந்துட்டு வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு சொன்னானா, பாருங்க எனக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னானா. நான் என்ன மாதிரி இருக்கேன், அப்படியே தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னானா. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவன் மூக்கில் வந்து ஒரு ஈ உட்காந்துச்சான். நம்மளாம் மனுஷங்கள்லாம் ஈ மூக்கில் உட்காந்துச்சா நம்ம எப்படி விரட்டுவோம் அதை, நம்ம எப்படி பண்ணுவோம், எப்படி பண்ணுவோம், எப்படி தட்டுவோம், இப்படி இப்படின்னு நானா. உனக்குள் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குது என்பதை விளங்குவதற்கு உனக்கு நேரமாகும். நீ ஒரு பலமான மனிதன். அது மாதிரி தான் இந்தியா வந்து ஒரு பலமான தேசம், வளமான தேசம். தலைவர் நேருவால் உருவாக்கப்பட்டது அந்த வளம், தலைவர் இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்டது அந்த வளம், தலைவர் ராஜீவ்காந்தியால் உருவாக்கப்பட்டது அந்த வளம். எந்த தேசமாக இருந்தாலும் மன்மோகன் சிங் அவர்களால் வளமாக உருவாக்கப்பட்டது இந்த தேசம்.
எந்த தேசமாக இருந்தாலும் இதை விட நான் நல்லா முன்னேற்றி காட்டுறேன். தமிழ்நாடு இருக்குது இந்தியாவிலேயே பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டேட்டு. இங்கே வந்து சீமான் என்ன புலம்புறாரு அப்படின்னு சொன்னால் இதை விட சூப்பராக செஞ்சு காட்டுவேன்னு சீன் போடும்போது தான் அந்த மக்களை அவரை புறக்கணிக்கிறாங்க. ஆனாலும் அதில் ஒரு பொடுசுங்க ஒரு நாலஞ்சு ஏற்குது அவரை. அதுக்கு காரணம் என்ன? அந்த அந்த ஏற்பு அந்த ஏற்ப ஏற்கும் தன்மைக்கு காரணம் என்னன்னா, நல்லா இருக்கு ஸ்டேட்டு, இதை விட நல்லா பண்ணலாம் அப்படின்னு. அது மாதிரி தான் காங்கிரஸ் ஆட்சி செய்து கொண்டிருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸ்டேட்டு. இதை விட நல்லா காட்டுவாருன்னு தான் மோடி கொடுத்தாங்க. ஆனால் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இதை விட நல்லா காட்சி மட்டும் தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. அச்சே தின் அச்சே தின் அப்படின்னு இந்தியா டுடே தன்னுடைய பத்திரிகையிலே சொன்னது ஆப்டிமிசம் ஓஸ் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொன்னது. இன்ஃப்ளேஷன் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது பயங்கரமாக, பாதாள பாதாளத்தை நோக்கி இப்படி ஓடுது. இந்தியா டுடேவுடைய சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு சொன்ன வார்த்தைகள் அது. அதில் பாதாளத்தை நோக்கி ஓடுது. ஆனால் இவன் எல்லாருமே ஆப்டிமிசத்தில் இருக்கிறான், மோடி காப்பாற்றிடுவார், அச்சே தின், ஒரு நாள் நல்ல நாள் வரப்போகுது. இப்போ அடுத்து என்ன பேசுவாருங்கிறீங்க? அடுத்த தேர்தல் பரப்புரை மோடி என்ன மூஞ்சி வச்சுட்டு பேசுவாருன்னு நினைக்கிறீங்க? என்ன பேசுவாருன்னு நினைக்கிறீங்க?
ஃபுல்லாக அந்த ராமர் கோயில் விஷயம் தான்.
ராமர் கோயில் கட்டணும், இனி செம்மையா வரப்போகுது. ராமர் கோயில் கட்டியதுடைய விளைவு தான்
அதே தான் இந்த தேர்தலுக்கு உண்டான பிரச்சாரம் ஒரு சக்தியாகவும் எடுத்துக்குவாங்க.
யோகி ஆதித்யநாத் பேசவே ஆரம்பிச்சிட்டாரு. ராமர் கோயில் கட்டினதுனால தான் ஏதோ நல்லது நடந்துச்சுன்னாரு அவர். இப்போ ஏதோ ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னாரு. அப்போ நீங்கள் நூறு நூ ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விளக்கு வச்சு பண்ணீங்க, மறுநாள் நல்லது நடக்கலையே. அந்த விளக்குல இருக்கிற எண்ணெயை தான் எடுத்து எடுத்து சாப்பிட வந்தான் ஒரு இந்து குடும்பம். அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? அப்போ என்ன நடந்துச்சு? இப்போ நானே சொல்கிறேன், இஸ்லாம், நான் ஒரு முஸ்லீமு, என் குடும்பத்தினர் பசித்திருக்க, நான் ஆட்சி செய்யும் போது என்னுடைய என்னுடைய பிரஜைகள் சிட்டிசன்ஸ்லாம் பசித்திருக்க, நான் மசூதி கட்டுவதை சத்தியமாக என்னுடைய அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த மசூதிக்குள் அல்லாஹ்வுடைய எந்த பொருத்தமும் இருக்காது. இதை நம்புறல, எப்படிதான் இதனாங்க மத நம்பிக்கை. மனிதர்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், நாத்திகர்களுடைய நம்பிக்கையின்படி மனிதர்களை மனிதன் நல்லதாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது தான் கடவுளே பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க நாத்திகருடைய நம்பிக்கையின்படி. அப்போது அது எண்ணம், அவங்க சொல்றது அப்படிதான் ஒரு எண்ணம் உருவாச்சு அப்படின்னா. இயற்கையே கடவுளுடைய தேவையே எப்படின்னா ஆப்டிமிசத்து தானே கடவுளுடைய எண்ணமே தேவை. ஒரு கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பக்தியும் ஒரு கடவுளுக்கு செய்யக்கூடிய இதுவும் வந்து தேசத்தை முன்னேற்றிட்டுல நீங்கள் செய்யணும். அப்போ ஆப்டிமிசம் வந்து இன்ஃப்ளேஷனை ஓ பண்ணுது. இன்ஃப்ளேஷனை வந்து மக்கள் இப்போ இப்போ மோடியுடைய ஐடியா என்ன அப்படின்னா, ராமர் கோயிலை கொடுத்துட்டோம், அதனால வந்து இந்தியா அடுத்து அடுத்து சூப்பராகும், எனக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுங்க. இதான் மோடி பேசுவார். அதான் சொல்ல வர்றேன். மோடி என்ன பேசுவார்னா, இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுங்க. ஏன் உனக்கு அஞ்சு வருஷம் கொடுக்கணும்? பத்து வருஷத்தை என்ன சாதிச்சேன்? பத்து வருஷத்துக்கு கஷ்டப்பட்டு பாபர் இது ரோம ராமர் கோயில் கட்டினேன். உண்மை அது உண்மை நிலைமை என்ன? இதைத்தான் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். உண்மை நிலை என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பாபர் மசூதி மூடப்பட்ட போதும் மோடி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மூடப்பட்ட பள்ளிவாசலுக்குள் ராமர் சிலையை வைத்து வணக்கம் செய்த போது, வணக்க வழிபாடுகள் செய்த போதும், அது எண்பத்தாறில் வந்து பூஜைக்காக திறந்து விடப்பட்ட போதும் மோடி சீனில் இல்லை. தொண்ணூற்றி ரெண்டில் ரத யாத்திரை நடத்தி மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்தி அந்த மசூதியை இடித்த போதும் மோடி வந்து சீனில் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தில் தீர்ப்பு வந்து அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு வந்து இடித்தவனுக்கு இரு பங்கு, இடிபட்டவனுக்கு ஒரு பங்குன்னு சொல்லும் போதும் மோடி சீனில் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்கில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வரும்போது தான் மோடி சீனில் வராரு.
அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே மோடி தான் சொல்ல வரீங்களா? இல்லை நான் தான் அந்த ராமர் கோயிலை கொண்டு வந்தேன் அப்படின்னு எந்த வகையில் வந்து மோடி அதை சொல்ல வராரு? மக்கள் உங்களே இப்படி ஏமாத்துறாரு, இது ஏன் உங்களுக்கு விளங்கலை? நீங்கள் எப்போ தான் அதை புரிஞ்சிக்க போறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் மசூதியா கோவிலா அப்படின்னும் போது கோவில் இடிக்கப்படாமல் மசூதி இடிக்கப்படும் போது வேண்டுமானால் மட்டும் ஒரு முஸ்லீமுக்கு பாதிப்பு ஏற்படலாம். சோறா தண்ணியா, சிலிண்டரா கேஸா, பெட்ரோலா டீசலான்னு வரும்போது எல்லாருக்கும் தானே பாதிப்பு. I am waiting for that. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படியே பண்ணுங்க. எங்களுக்கு வந்து ராமர் கோயில் கொண்டு வந்தார் மோடி, பரவாயில்லப்பா ஏற்றுக்குங்கப்பா, ஓட்டு போடுங்க. நாடு ஒரு நாள் நக்கிக்கிட்டு போவோம், நாடு சத்தியமாக நக்கிட்டு போவோம். நான் சொல்லலை, சி ஓட்டோடைய கருத்து கணிப்பு சொல்லுது. அவன் என்ன சொல்கிறான், கருத்து கணிப்பு நடத்தியிருக்கான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வாக்கிலே ஏழு பேர் நாலு பேர் கொண்ட ஒரு சின்ன குடும்பத்தை நடத்துவதற்கு மூணு புள்ளி அறுபத்தி மூணு லட்ச ரூபா வந்தால் போதும். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் இருந்தால் தான் நடத்த முடியும். இரண்டு மடங்காக மாறி இருக்கிறது. இன்னும் நீ கனவு கண்டுகிட்டு இருக்கிற ராமர் கோயில் கண்டு வந்து பத்தியா கிழிச்சிருவார் மோடின்னு, பரவாயில்லப்பா நீ ஓட்டு போடுப்பா பார்த்துக்கோ. நம்ம வேற என்ன சொல்றது, பரவாயில்ல ஓட்டு போடு. என்ன அப்படின்னா அழிச்சிருவீங்க, என்ன அப்படின்னா அழிச்சிருவீங்க. வரலாற்றில் எவ்வளோ எதிரிகள்லாம் பார்த்தாச்சு. நீங்க மசூதி அடிச்சா நாங்கள் சோறு இல்லாமல் இருந்துருவோமா? நீங்க கலவரம் பண்ணிட்டு அட்லீஸ்ட் டிஃபென்ஸ் கூட எங்களை பண்ணிக்காம இருந்துருவோமா? குஜராத்தோட தான் கலவரம் பண்ணீங்க, முஸ்லீம் வாழல குஜராத்தில். ஏன் இதில் கூட தான் இப்போ யூபியில் கூட தான் கலவரம் பண்ணீங்க யோகி ஆதித்யநாத் தலைமையில். அங்கே என்ன முசஃபர் நகரில். அதுக்கப்புறம் தானே அவர் எஸ்கலேட் எஸ்கலேட் ஆனார், எலிவேட் ஆனார் சிஎம்மா. ஏன் முஸ்லீம் வாழல யூபியில், எங்கே ஓட்டானா என்ன? பீகாரில் கூட தான் கலவரம் பண்ணீங்க ராம்நவமியில். அப்போ என்ன முஸ்லீம் ஓட்டானா என்ன? ராஞ்சியில் கூட தான் நூபுர் சர்மா வச்சு பேச வச்சு ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி அதில் ரெண்டு இளைஞர்களை ஜார்க்கண்டில் சுட்டு கொண்டீங்க. ஏன் முஸ்லீம்கள் வாழலை? எந்த நாட்டில்? ஏன் நீங்கள் சொல்கிற நிறைய பேர் சொல்லுவான், இந்தியாவில் இருந்துட்டு இப்படி பேசுறியே, உன்னால் மியான்மரில் போய் பேச முடியுமா, உன்னால் சைனாவில் போய் பேச முடியுமா? அட மட சாம்பிராணிகளா, அதே சைனாவிலும் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அதே மியான்மரிலும் முஸ்லீம்கள் வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம், போராடி வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம். அங்கேருந்து வந்துட்டோமா? அங்கேருந்து பின்வாங்கிட்டோமா? வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம். அப்போது இஸ்லாமியர்கள் போராட பேர் போனவர்கள், போராடுவோம், நாங்கள் தாங்கிக்குவோம். ஆனால் சோத்துக்கும் பசி பட்டினிக்கும் கஷ்டத்துக்கும் சூழ்நிலை வரும்போது எல்லாரும் சேர்ந்து தான் பாதிக்கப்படணும். அப்போ சொல்கிறோம், நான் இப்போ கத்திக்கிட்டு இருக்கேனே, இது மசூதிக்காக கத்துறேன்னு நினைக்காதீங்கடா முட்டா பசங்களான்னு சொல்கிறேன். கோயிலுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு அந்த பைத்தியக்காரன் சொல்றானே, அதை நம்பாதீங்கடா முட்டா பசங்களான்னு சொல்றேன். எதுவுமே வேண்டாம். இந்தியாவிற்கு யார் ஆட்சி செய்ய வேண்டும்? மதத்திற்கு அப்பாற்பட்டவர் தான் இந்தியாவில் ஒரு நல்ல முஸ்லீம் ஆட்சி செய்ய வேண்டும்னு சொல்றேன்னா, ஒரு நல்ல இந்து ஆட்சி செய்ய வேண்டும்னு சொல்றேன்னா, ஒரு நல்ல கிறிஸ்தவன் ஆட்சி செய்ய வேண்டுமா? ஒன்று எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்டவனா இருக்கணும், இல்லை எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்றவனா இருக்கணும்.